ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளை, நான் தொடர்ச்சியாக வேதாகம சம்பவங்களையும் அதை ஒத்து இருக்கக்கூடிய QURAN வசனங்களையும் அதற்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களையும் குறித்து தொடர்ச்சியாக நாம பேசி வருகிறோம். இந்த நாளிலும் அந்த தொடர் மூலமாக குறிப்பாக யோசேப்பினுடைய வாழ்க்கையில நடைபெற்ற சம்பவங்களை குறித்து நம்ம தொடர்ச்சியா பார்க்க போகிறோம். நாம வந்து இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. தொடர்ந்து இதை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குன்னு நான் நம்புறேன். தொடர்ந்து நம்ம வீடியோக்குள்ள போவோம் வாங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, ரொம்ப முக்கியமாக யோசேப்பினுடைய வாழ்க்கையில நடைபெற்ற ஒரு சம்பவத்தை குறித்து நம்ம கடந்த வீடியோல பார்த்தோம். மிக முக்கியமாக யோசேப்பினுடைய அந்த கனவை குறித்து தன்னுடைய சகோதரரிடத்துல சொன்னார், தன்னுடைய தாய் தகப்பனிட தகப்பனார் இடத்துல சொன்னார். அதனால அவர் அவர்களுக்கு அந்த தகப்பனாரும் அவர் மேல கோபப்பட்டார். அது மட்டும் இல்லாம அவருடைய சகோதரர்களும் அவரோட கூட அவர் மேல வந்து ஆஹ் கோபப்படுகிறதுக்கும் அவர் மேல பொறாமைப்படுறதுக்கும் ஒரு காரணமா இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். ஆனா QURAN வந்து இல்லை, அந்த கனவை வந்து நீ சொல்ல வேண்டான்னு சொன்னதாக இருந்த பதிவை நம்ம பார்த்தோம். இப்ப இங்க ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி, இன்னொரு செய்திக்குள்ள நம்ம போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வாசித்த QURAN உடைய பகுதி, QURAN உடைய பன்னிரெண்டாவது அத்தியாயம் ஒன்பதாவது ஆயத்து இப்படி சொல்லுகிறது: யூசுஃபை கொன்று விடுங்கள் அல்லது அவரை தொலைவான ஒரு நாட்டில் எறிந்து விடுங்கள், அப்பொழுது உங்கள் தந்தையின் கவனம் உங்கள் பக்கமே இருக்கும், இதன் பின் நீங்கள் நல்ல மனிதர்களாகி விடுவீர்கள் என்று கூறிய பொழுது அவர்களில் ஒருவர், நீங்கள் யூசுஃபை கொலை செய்யாதீர்கள், நீங்கள் அவரை ஏதாவது செய்து ஆக வேண்டும் என்று அவரை ஒரு ஆழமான கிணற்றில் தள்ளிவிடுங்கள், அப்பொழுது அவ்வழி செல்லும் பிரயாணிகளில் சிலர் அவரை எடுத்துக்கொள்ளக்கூடும் என்று கூறினார்கள் அப்படிங்கிற பன்னிரெண்டு பதினொன்னுல பிறகு தம்முடைய தந்தையிடம் வந்து, எங்கள் தந்தையே, யூசுஃபுடைய விஷயத்தில் நீங்கள் ஏன் எங்களை நம்புவதில்லை? மெய்யாகவே நாங்கள் அவருக்கு நன்மை நாடுபவர்களாக இருக்கிறோம். நாளைக்கு அவரை எங்களுடன் அனுப்பி வையுங்கள். காட்டிலுள்ள கனிகளை புசித்துக் கொண்டு விளையாடி கொண்டும் இருப்பார். நிச்சயமாக நாங்கள் அவரை பாதுகாத்துக் கொள்வோம் என்று கூறினார்கள். பன்னிரெண்டு பதிமூணுல நீ யாக்கூப் அதற்கு யாக்கூப், நீங்கள் அவரை அழைத்து செல்வது நிச்சயமாக எனக்கு கவலைக்கு கவலைக்குள்ளாக்குகிறது. மேலும் நீங்கள் அவரை கவனியாது பாராமுகமா இருக்கும்போது அவரை ஓனாய் பிடித்து தின்று விடுமோ என்று நான் பயப்படுகிறேன் என்று கூறினார். அவர்கள், நாங்கள் பலசாலியான கூட்டமாக இருந்தும் அவரை ஓனாய் தின்று விடுமானால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டவாளிகளாக இருப்போம் என்று கூறினார்கள். இவ்வாறாக அவர்கள் அவரை அழைத்து சென்று ஆழமான கிணற்றில் தள்ளிவிட ஒன்று சேர்ந்து முடிவு செய்த போது, நீர் அவர்களின் இச்செயலை பற்றி அவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு காலத்தில் உணர்த்துவீர், அது சமயம் அவர்கள் உம்மை அறிந்து கொள்ள மாட்டார்கள் என்று யூசுஃபுக்கு வரி அறிவித்தோம்.
இன்னும் அவர்கள் பொழுது சாய்ந்து தங்களுடைய தந்தையரிடம் அழுது கொண்டு வந்தார்கள். இப்போ நாம வாசித்த QURAN உடைய பகுதி என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோசேப்பின் மேலே பொறாமைப்பட்ட சகோதரர்கள் இப்பொழுது என்ன செய்கிறார்கள் என்றால், அவருடைய தந்தையினிடத்திலே போய் யோசேப்பை தங்களுடன் அனுப்பிவிடுமாறு கேட்டதாக QURAN பதிவு செய்திருக்கிறது. வேதாகமம் என்ன சொல்கிறது என்பதை வேதாகமத்திலிருந்து நாம் இப்பொழுது வாசிக்க போகிறோம். ஆதியாகம புத்தகத்திலே முப்பத்தி ஏழு பதிமூணு பதினான்கு. அப்பொழுது இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் சகோதரர் சீகேமிலே ஆடுகளை மேய்க்கிறார்கள் அல்லவா, உன்னை அவர்களிடத்தில் அனுப்புகிறேன் வா என்றான். அவன் இதோ போகிறேன் என்றான். அப்பொழுது அவன், நீ போய் உன் சகோதரருக்கு சேமம் எப்படி என்று, ஆடுகள் எப்படி இருக்கிறது என்று பார்த்து எனக்கு மறு செய்தி கொண்டு வா என்று அவருக்கு சொல்லி எப்ரோன் பள்ளத்தாக்கிலிருந்து அவனை அனுப்பினான். அந்தப்படியே அவன் சீகேமுக்கு போனான். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு பதினஞ்சுல, அப்பொழுது ஒரு மனிதன் வழி அவன் வழியிலே வழி தப்பி திரிகிறதை கண்டு, என்ன தேடுகிறாய் என்று அவனை கேட்டான். அதற்கு அவன், என் சகோதரனை தேடுகிறேன், அவர்கள் எங்கே ஆடு மேய்க்கிறார்கள் என்று சொல்லும் என்றான். அந்த மனிதன், அவர்கள் இவ்விடத்திலிருந்து போய்விட்டார்கள், தோத்தானுக்கு போவோம் என்று அவர்கள் சொல்ல கேட்டேன் என்றான். அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை தொடர்ந்து போய் அவர்களை தோத்தானிலே கண்டுபிடித்தான். அவர்கள் அவனை தூரத்திலே வரக்கண்டு அவன் தங்களுக்கு சமீபாய் வரும் முன்னே அவனை கொலை செய்யும்படி சதி யோசனை பண்ணி ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ சொப்பனக்காரன் வருகிறான், நாம் அவனை கொன்று இந்த குழியில் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து என்று சொல்லுவோம், வாருங்கள், அவனுடைய சொப்பனம் எப்படி முடியும் என்று பார்ப்போம் என்றார்கள். ரூபன் அதை கேட்டு அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்து அவனை அவன் தகப்பனிடத்துக்கு திரும்பவும் கொண்டு போக மனதுள்ளவனாய் அவர்களை நோக்கி, அவனை கொல்ல வேண்டாம், நீங்கள் ரத்தம் சிந்தலாகாது, நீங்கள் அவன் மேல் கையை வையாமல் அவனை வனாந்தரத்தில் ஒரு குழியிலே போட்டு விடுங்கள் என்று சொல்லி இவ்விதமாய் ரூபன் அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்தான். யோசேப்பு தன் சகோதரரில் சேர்ந்த போது யோசேப்பு உடுத்திக் கொண்டிருந்த பலவர்ண அங்கி அவர்கள் கழற்றி அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியா இருந்தது. பின்பு அவர்கள் போஜனம் செய்யும்படி உட்கார்ந்தார்கள். அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுத்த போது கீலேயாத்திலிருந்து வருகிற இஸ்மவேலுடைய கூட்டத்தை கண்டார்கள். அவர்கள் எகிப்துக்கு கொண்டு போகும்படி கந்தவர்க்கங்களையும் பிசின் தைலத்தையும் வெள்ளைப்போளத்தையும் ஒட்டகங்கள் மேலேற்றி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது யூதா தன் சகோதரன் நோக்கி, நாம் நம்முடைய சகோதரனை கொன்று அவன் ரத்தத்தை மறைப்பதனால் லாபம் என்ன? அவனை இந்த இஸ்மவேலருக்கு விற்று போடுவோம் வாருங்கள், நமது கை அவன் மேல் படாதிருப்பதாக, அவன் நம்முடைய சகோதரன் நம்முடைய மாம்சமா இருக்கிறானே என்றான். அவன் சகோதரர் அவன் சொல்லுக்கு இணங்கி அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் இருபது காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போனார்கள். முப்பத்தொன்னு. அவர்கள் யோசேப்பின் அங்கியை எடுத்து ஒரு வெள்ளாட்டுக்கடாவை அடித்து அந்த அங்கியை ரத்தத்தினால் தோய்த்து பலவர்ணமான அந்த அங்கியை தங்கள் தகப்பனிடத்திற்கு அனுப்பி, நாங்கள் இதை கண்டெடுத்தோம், இது உம்முடைய குரா குமாரன் அங்கியோ அல்லவோ என்று பாரும் என்று சொன்னார்கள். யாக்கோபு அதை கண்டு, இது என்னுடைய குமாரன் அங்கிதான், ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து போட்டது, யோசேப்பு பீருண்டு போனான் என்று புலம்பி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையிலே இரட்டை கட்டி கொண்டு அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய குமாரர் குமார்த்திகள் எல்லோரும் ஆறுதல் சொல்ல வந்து நின்றார்கள். ஆனாலும் அவன் ஆறுதலுக்கு இடம் கொடாமல், நான் துக்கத்தோட என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் என்றான். இவ்விதமா அவனுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டிருந்தான். இப்ப இந்த வேதாகம பதி பகுதியை நாம வாசித்தோம். QURAN ல பதிவு செய்யப்பட்டிருந்த அந்த பகுதிக்கும் இதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறத நீங்க பார்த்திருக்க முடியும். QURAN உடைய வசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய சகோதரர்கள் சொப்பனத்தை பற்றி கேள்விப்படாமலேயே அவர்கள் என்ன செய்யறாங்க, யோசேப்பின் மேல் பொறாமை கொண்டு யோசேப்பை போய் யாரிடத்துல, யாக்கோபினிடத்துல பர்மிஷன் கேட்டு கூட்டி கொண்டு போவதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக்சுவலா வந்து யோசேப்புக்கு அவர்கள் பர்மிஷன் கேட்டு கூட்டிட்டு போகவே இல்லை. ஏன்னு கேட்டா, இவர்கள் ஆடு மேய்க்க போ சென்றிருந்த போது யாக்கோபு தான் இவர்களை சுகம் விசாரிப்பதற்காக யோசேப்பை வனாந்திரத்துக்கு அனுப்பிவிட்டார் என்பதை வேதாகமம் தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. வனாந்திரத்துல போன யோசேப்பு வழிமாறி போய் அவர் விசாரித்து அங்க தெளிவா சொல்லுது, அவர் எப்ரோன்ல இருந்து அனுப்பி விட்டா விட்டாரு. சீகேம் கிட்ட வந்து அவங்க ஆடு மேய்க்க போயிருக்கிறாங்க. அவங்க வந்து மேலும் சீகேம்ல இருந்து தோத்தானுக்கு போய் விட்டார்கள். நீ வேணா தோத்தானுக்கு போய் பாரு அப்படின்னு சொல்லி அவர்கள் அங்கிருந்தவர் என்ன செய்யறாங்க, யோசேப்பை அங்க அனுப்புறதும், யோசேப்பு தோத்தானை நோக்கி போகும்போது தூரத்திலேயே அவருடைய சகோதரர்கள் இவரை பார்த்ததும், பார்த்த பிறகு இவர்களுக்குள்ளாக அவர்கள் திட்டமிட்டு சதியாசு ஆலோசனை பண்ணி என்ன செய்யறாங்க, கொலை செஞ்சிடலான்னு பேசும்போது யாக்கோபினுடைய மூத்த மகனாக இருக்கிற கூடிய ரூபன் என்ன செய்கிறார்னா, இல்ல இல்ல அவனை கொன்னுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க கையில தப்பு வைக்கிறதுக்காக அவர் என்ன செய்யறாரு, நீங்க வேணா ஒரு குழியில போட்டுருங்க, ஆனா அவனை என்ன செஞ்சிடாதீங்க, கொன்றாதீங்கன்னு சொல்லும்போது அவனை தூக்கி குழியில போட்டுறாங்க. அதற்கு பிறகு யோசேப்பினுடைய சகோதரர் என்ன செய்யறாங்க, அங்க அவங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருக்கும் போது திடீர்னு பார்த்தா ஒரு வியாபார கூட்டம் வந்து எகிப்துக்கு போறதுக்காக வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த வியாபார கூட்ட கூட்டத்திற்கு என்ன பண்றாங்க, இந்த இந்த சகோதரனை வெளியெடுத்து யூதாவினுடைய பேச்சை கேட்டு என்ன செஞ்சிடறாங்க, அவர்கள் அங்கே அவர்கள் விற்று போடுகிறார்கள். அந்த அந்த வியாபார கூட்டத்தினிடத்திலே யோசேப்பை விற்று போடுகிறார்கள் அப்படிங்கிறத ஒரு கர சரியான ஒரு அமைப்புல வேதாகமம் தெளிவா சொல்லி இருக்கிறது. அதுக்கு பிறகுதான் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவனுடைய அந்த பலவர்ண அங்கியை கலட்டி அதுல ஒரு ஆட்டை வெட்டி அந்த ரத்தத்தை தோய்த்து என்ன செய்யறாங்க, கொண்டு போய் யாக்கோபுக்கு அனுப்புறாங்க. இது உன் மகனோட தான் பாருங்க ஆஹ் வந்து ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு கோபம் இருக்கிறது யாக்கோபு மேல. என்ன அப்படின்னா, இவர் வந்து ரொம்ப செல்லம் கொடுத்துருக்காரு, ரொம்ப யோசேப்பு மேல பாசம் வச்சிருக்காரு அப்படிங்கிற அந்த கோபத்துல இது மகனோட தான் பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது யோசேப்பு இப்படி அந்த அணி அங்கியை பார்த்த உடனே யாக்கோபு என்ன செய்கிறார், அழுகிறார். ஐயோ என் மகனை வந்து இது என் மகனுடைய அங்கிதான், இது மகனை வந்து ஏதோ மிருகம் அடிச்சு சாப்பிட்டுருச்சு அப்படின்னு அவர் அழுது என்ன செய்யறாரு, ரொம்ப துக்கத்தோட ரட்டு உடுத்தி அங்கே கவலையோடு அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த செய்தியை அங்க வேதாகமம் சொல்லுகிறது. ஆனா இதுக்கு மாற்றமாக QURAN என்ன சொல்லுகிறதுனா, இது கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடியே போய் யோசேப்பிட்ட பர்மிஷன் கேட்ட மாதிரியும், இவங்க மனசுல இல்லாததை யோசேப்பே வந்து என்ன செய்யறாரு, ஐயோ அவனை வந்து ஓனாய் அடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி யாக்கோபு சொன்னதாக QURAN பதிவு செய்திருக்கிறது. அங்க இல்ல இல்ல நாங்க வந்து கண்டிப்பா ஒண்ணும் நடக்காது, நாங்கெல்லாம் நல்ல பெரிய கூட்டமா இருக்கிறோம், அதனால நீங்க என்ன செய்யுங்க, எங்களை நம்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் யோசேப்பினுடைய சகோதரர்கள் வந்து என்ன செய்யறாங்க, யோசேப்பை கூட்டி கொண்டு போனதாக, கூட கூட்டி கொண்டு போய் அவரை தூக்கி குழியில போட்டதாகவும் அவரோட உடையை கொண்டு வந்து தன்னுடைய தந்தையினிடத்திலே காண்பித்து அவர்கள் என்ன செய்யறாங்க, இது வந்து உங்க மகன் செத்து போயிட்டான்னு சொன்னதாக QURAN பதிவு செய்கிறது. அந்த வசனங்களை நம்ம தொடர்ந்து வாசிக்கலாம். QURAN உடைய பனிரெண்டு பதினாறுல, இன்னும் அவர்கள் அன்று பொழுது சாய்ந்ததும் தங்களுடைய தந்தையரிடம் தங்கள் தந்தையரிடம் அழுது கொண்டே வந்தார்கள். எங்கள் தந்தையே, நாங்கள் யூசுஃபை எங்கள் சாமான்களிடத்தில் விட்டு விட்டு ஓடி ஆடி விளையாடி கொண்டிருந்து வெகு தூரம் சென்று விட்டோம். அப்பொழுது ஓநாய் அவரை பிடித்து தின்று விட்டது. ஆனால் நாங்கள் உண்மையை சொன்ன போதிலும் நீர் எங்களை நம்ப மாட்டீர் என்று கூறினார்கள். மேலும் தங்கள் கூற்றை மெய்ப்பிக்க யூசுஃபுடைய சட்டையில் பொய்யான ரத்தத்தை தடவி கொண்டு வந்திருந்தார்கள். இல்லை, உங்கள் மனம் தீய காரியத்தை உங்களுக்கு அழகாக காண்பித்து விட்டது. எனவே எனக்கு இந்நிலையில் அழகிய பொறுமையை மேற்கொள்வதே நலமாக இருக்கும். மேலும் நீங்கள் கூறும் விஷயத்தில் அல்லாஹ் உதவி தேடுபவன் என்று கூறினார். பின்னர் அக்கிணற்றருகே ஒரு பயணக்கூட்டம் வந்து அவர்களில் தண்ணீர் கொண்டு வருபவரை தண்ணீருக்காக அக்கூட்டத்தினர் அனுப்பினார்கள். அவர் தம்முடைய வாளியை கிணற்றிலே விட்டார். நற்செய்தி, இதோ ஒரு அழகிய சிறுவன் என்று கூறினார். யூசுஃபை தூக்கி எடுத்து அவரை ஒரு வியாபார பொருளாக கருதி மறைத்து கொண்டார்கள். அவர்கள் செய்ததையெல்லாம் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். இதற்குள் அவருடைய சகோதரர்கள் ஓடி வந்து அவரை விரல் விட்டு எண்ணக்கூடிய சில வெள்ளிக்காசுகளுக்கு அற்பமான கிரியத்துக்கு விற்றுவிட்டார்கள். அவர் விஷயத்தில் அவர்கள் பற்றற்றவர்களாக இருந்தார்கள். இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கிறோம். என்ன அப்படின்னா, வேதாகமம் தெளிவா சொல்லுது, யூதா அவரிடத்துல அங்க தன்னுடைய சகோதரிடத்துல சொல்றாரு, குழியில போட்ட நம்முடைய சகோதரனை அந்த வியாபார கூட்டத்துக்கு நாம என்ன செய்யலாம், விற்று விடலாம் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்து விற்று விட்டார்கள், அவர்களாகவே விற்று விட்டார்கள் அப்படிங்கிற விஷயத்தை வேதாகமம் தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. ஆஹ் யார் சொன்னதுன்ற பெயர் முதற்கொண்டு பதிவு செய்திருக்கிறார். ரூபன் அது அவரை கொலை செய்ய வேண்டாம் என்று தடுத்தான். ரெண்டாவது யூதா அவரை குழியிலிருந்து எடுத்து அவர்களை விற்று போட்டார்கள் என்பது மட்டுமல்ல, இருபது வெள்ளிக்காசுக்கு அவரை விற்று போட்டார்கள் என்கிற செய்தி வரைக்கும் தெளிவான பதிவாக வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆனா QURAN உடைய பதிவுகளை நம்ம பார்த்தபோது தெளிவா நான் வாசிச்சேன். என்ன அப்படின்னா, யோசேப்பை குழியில் போட்டதுக்கு பிறகு தன் தகப்பனிடத்துல அந்த உடையை கொண்டு போய் காண்பித்ததாகவும், அந்த நேரத்துல ஒரு வியாபார கூட்டம் தண்ணி எடுக்கிறதுக்காக குழியில பக்கெட்டோட அனுப்பிச்சதாகவும், அந்த பக்கெட் உள்ள விடும்போது ஒரு அழகிய சிறுவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தகவல் கொடுத்து அவனை தூக்கி எடுத்ததாகவும், அதற்கு பிறகு ஒரு வசனம் வருகிறது, அவர்கள் வந்து சில வெள்ளிக்காசுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு வருது. அதுல வந்து முழுமையான அர்த்தம் அந்த வசனத்துல வரல. பிராக்கெட்ல சில இது இது பண்றாங்க. என்ன அப்படின்னா, அந்த உடனே அவருடைய சகோதரர்கள் ஓடி வந்து சில வெள்ளிக்காசுகளை வாங்கிக்கிட்டாங்க அவங்க கிட்ட அப்படிங்கிற செய்தி தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா வேதாகமம் இந்த விஷயத்தை குறித்து மிக தெளிவாக பதிவை வைத்திருக்கிறது. அதான் ரொம்ப முக்கியமானது. அதாவது யாரு, பேர் என்ன, அவருக்கு எவ்வளவு பணம் கொடுத்தார் என்பது வரைக்கும் வேதாகமம் தெளிவா சொல்லுது. இருபது வெள்ளிக்காசுக்கு வித்தாங்க, ரூபன் தடுத்தார், யூதா தான் எடுத்து விற்கிறதுக்கு அனுமதித்தார் அப்படிங்கிற செய்தியும், அது ரூபன் அறியவில்லை, அவர் வந்து திடீர்னு பார்க்கும்போது இவங்க எடுத்து வித்துட்டாங்க அப்படிங்கிற செய்தியும், அதற்கு பிறகு அவருடைய சட்டையில ஆட்டை வெட்டி அந்த ரத்தத்தை எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய தகப்பனிடத்துல காண்பித்தார்கள் அப்படிங்கிற செய்தியும் வேதாகமம் தெளிவாக பதிவு செய்திருந்தது. அதாவது இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் யோசேப்பை கொலை செய்யறதுக்கு ரொம்ப காரணம், அவருக்கு பல பிரச்சனை ஏற்கனவே தங்களை பற்றி கோல் மூட்டுறாரு, ஆஹ் இன்னும் சொல்ல போனா அப்பா ரொம்ப பாசமா இருக்காரு அப்படிங்கிற ஆஹ் கோபமெல்லாம் அவங்களுக்கு இருந்தாலும் அவர் கண்ட கனவு தான் இவரை ரொம்பவுமே வந்து வெறுக்க வைத்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தூரத்துல யோசேப்பு வரும்போதே இதோ சொப்பனக்காரன் வருகிறான் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொன்னாங்க, ஆஹ் தங்களுடைய சகோதரர்கள் வந்து ரொம்ப நக்கலா சொல்லிக்கிட்டாங்க, பார்க்கலாம் இவனை நம்ம வந்து கொன்றுவோம், அப்ப எப்படி வந்து இது சொப்பனை நிறைவேறும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் ஆஹ் அந்த அந்த சொப்பனத்துக்கு விரோதமாக அவங்க பேசினாங்க அப்படிங்கிற செய்தியை நம்மால பார்க்க முடிகிறது. இப்ப இங்க ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, வேதாகமம் தெளிவாக எல்லா விஷயத்தையும் ரொம்ப நேர்த்தியா பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறதும், அது வாய்வழி செய்திகளாக காதுவழி செய்திகளாக பரவி அது பல இடங்களுக்கு போகும்போது, யூதர்கள் வந்து இந்த கதைகளை பல இடங்களுக்கு கொண்டு போகும்போது அவைகள் வந்து பதிவு செய்யப்படும் போது என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல நம்மாலே தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த சம்பவத்தில் இருக்கிறது. ஏன்னா இது இதோட முடியலை, இன்னும் ஒவ்வொரு பகுதியிலையும் இது எவ்வளவு வித்தியாசமான விஷயங்களை பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறதையும், QURAN அதை எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, QURAN ல அந்த விஷயம் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையும் நம்ம தொடர்ச்சியா பார்க்க போகிறோம். மீண்டும் அடுத்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.